Past continuous நிறையா நம்ம எக்ஸாம்பிளோட பார்க்க வேண்டியிருக்கு. இன்னைக்கு அதாவது இந்த கிவ்ன்ற வேர்ப் வச்சு இந்த பாஸ்ட் கண்டினியூஸில் ஆக்டிவ் வாய்ஸ், பாசிவ் வாய்ஸ் பார்க்க போகிறோம். அதை எழுதிக்கங்க. கிவ்வுக்கு இந்த ஃபைவ் ஃபார்மேட் முதல்ல பார்த்துடலாம் நம்ம. கிவ், ஜிஐவி கிவ், அதனுடைய பாஸ்ட் கேவ். இந்த கிவ் எப்படி பிரிக்கிறோம்? I give, அதை கொஷினாக பண்ணுறதுக்கு do you give. இந்த ஹீ ஷீட்டுக்கு டஸ் வரும். ஸோ he gives, அந்த கிவ்ஸ் எப்படி பிரிக்கிறோம்? டஸ் ப்ளஸ் கிவ். அந்த ப்ளஸ் இடத்துல நம்ம ஹீயை போட்டால் டஸ் he give. இந்த கொஷின் ஃபார்ம் பண்ணுறது ரொம்ப ஈஸிங்க. இதனால எக்ஸாம்பிள் பாருங்களேன். Give is equal to do plus give. இப்போ இந்த கிவ் தான் வேர்பு. வாக்கியம் அமைக்கிறதுக்கு we one இது. சப்ஜெக்ட் வேர்ப் வேணும். சப்ஜெக்ட் போடுறோம். நான் தரேன், I give. இன்னொருத்தரை பார்த்து கேட்குறீங்க, நீங்கள் தரது உண்டா? இந்த ப்ளஸ் இடத்துல சப்ஜெக்ட் இந்த யூ போட்டோன்னா டூ you give. ஈஸியாக நம்ம கொஷின் ஃபார்ம் பண்ணலாங்க. Do you give. அதே மாதிரி கிவ்ஸ் எப்படி பிரிக்கிறோம்? ஜிஐ விஎஸ். இந்த ஹீ ஷீட்டுக்கு கிவ்ஸ் வரும். இந்த கிவ்ஸ் எப்படி பிரிக்கிறோம்னா does plus give, does plus give. இந்த பிளஸ் இடத்துல he sheet தான் போடணும். So does he give, does she give, does it give. It வந்து does it give good result. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான் கொஷின் ஃபார்ம் பண்ணும் ஈஸியாக. இந்த நமக்கு சின்ன கன்ஃபியூஷன் என்னன்னா இந்த V one V five. Again இந்த we do, we do வந்து கேவ். கேவ் எப்படி பிரிக்கலாம்னா did plus give. Again இந்த பிளஸ் இடத்துல சப்ஜெக்ட் போட்டோம்னா did I give, did I give. நீங்க கொடுத்தீங்களா? Did you give. அவர் கொடுத்தாரா? Did he give. அவங்க கொடுத்தாங்களா? Did she give. இப்படிதான் கொஸ்டின் ஃபார்ம் பண்ணும். இது வந்து இந்த V one V two V ஃபைவ்க்கு. மற்றபடி இந்த we three we four பார்த்தீங்கன்னா we three வந்து பாசிவ் வாய்ஸில் தான் வருது. We four வந்து கண்டினியூஸ், அதை ஸ்ப்ளிட் பண்ண முடியாது. வி த்ரீயும் வி ஃபோரும் ஸ்ப்ளிட் பண்ண முடியாதுன்னு மைண்டில் வச்சுக்கலாம் நம்ம. ஸோ இன்றைக்கி வந்து இந்த பாஸ்ட் கண்டினியூஸில் ஆக்டிவ் வாய்ஸ், பாசிவ் வாய்ஸ், இன்னும் சில சென்டென்ஸ் இந்த கிவ்வை வச்சு பார்க்க போகிறோம். Again we repeat: give, gave, given, giving, gives. இந்த கிவனை பிரிக்க முடியாது, கிவிங்கை பிரிக்கலாம், ஆனால் அர்த்தம் தராது. ஏவினா ஆக்டிவ் வாய்ஸ்ங்க, பிவினா பாசிவ் வாய்ஸ். இப்போ நான் கொடுத்துக்கிட்டு இருந்தேன், I was giving.
எனக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. I was being given. யூக்கு வேர் வரும், அதனால வேர்ப் வெளியே வந்துட்டுனாலே கொஷின் தான். வேர் you, இந்த கிவிங்கை கீழே அப்படியே இறக்கிக்க வேண்டியதான். Were you giving? Were you கிவிங்னா நீ கொடுத்துக்கிட்டு இருந்தியா, நீங்க கொடுத்துட்டு இருந்தீங்களா? அடுத்தது வேர் you being given, உனக்கு கொடுத்துட்டு இருந்தாங்களா, உங்களுக்கு கொடுத்துட்டு இருந்தாங்களா? நான் கொடுத்துக்கிட்டு இருக்கல. I was not giving. நான் கொடுத்துக்கிட்டு இருக்கலன்னு சொல்லலாம், நான் கொடுத்து கொண்டு இருக்கவில்லைன்னு சொல்லலாம். அடுத்தது எனக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கல. I was not being given. இந்த வேர்ல நாட் சேர்த்தணும், சேர்த்துனா வேண்ட் ஆயிடும். Weren't you giving? Weren't you givingனா நீ கொடுத்துக்கிட்டு இருக்கலையா, நீங்க கொடுத்துக்கிட்டு இருக்கலையா? இதனுடைய passive voice weren't you being given அப்படின்னா உனக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கலையா, உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கலையா? சரிங்களா? அடுத்தது இந்த ஃபிங்கரிங்கில் வீட்டில் இப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதே போர்டில் இருக்கிறத ஃபிங்கரிங்கில் சொல்கிறோம். I was giving, I was being given, were you giving, were you being given, I was not giving, I was not being given, weren't you giving, weren't you being given. சரிங்களா? ஒருத்தர் இன்டர்வியூ பண்ணுறவர் என்ன சொல்கிறார், நான் இன்டர்வியூ பண்ணிக்கிட்டு இருந்தேன், என்ன இன்டர்வியூ பண்ணிகிட்டு இருந்தாங்க. நிறைய பேர் டிகிரி முடிச்சுட்டு இந்த இங்கிலீஷ் கற்றுட்டு நிறைய பேர் இன்னும் ஜாபில் சேரணும். ஸோ அவங்களுக்குலாம் அது மோட்டிவேட் ஆகணுன்றதுக்காக சொல்கிறோம். ஸோ அந்த இன்டர்வியூவர் என்ன சொல்கிறார், கொஞ்ச நேரத்துக்கு பண்ணனால ஐஎன்ஜி வந்துடும். அவர் என்ன சொல்கிறார், I was interviewing, இது candidate. I was being interviewed. I was இன்டர்வியூயிங்னா நான் இன்டர்வியூ பண்ணிக்கிட்டு இருந்தேன். I was being இன்டர்வியூட்னா என்னை இன்டர்வியூ பண்ணிகிட்டு இருந்தாங்க.
Were you இன்டர்வியூங்னா நீங்கள் இன்டர்வியூ பண்ணிக்கிட்டு இருந்தீங்களா? இப்போ எக்ஸை வந்து ஒய் கேட்குறாருன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒய் வந்து கேண்டிடேட் இல்லை, எக்ஸ்னுடைய ஃப்ரெண்டு தான் ஒய் இந்த இடத்துல. சரிங்களா? வேர் you being இன்டர்வியூட்னா ஒய் கிட்ட எக்ஸ் அவருடைய ஃப்ரெண்டு அவர் கேட்குறாருன்னு வச்சுக்கணும். ஸோ வேர் you being இன்டர்வியூட்னா ஃப்ரெண்டாக இருக்கனால உன்னை இன்டர்வியூ பண்ணிட்டு இருந்தாங்களான்னு பேச்சில் கேட்குறோம். பெரியவங்களா இருந்தால் உங்களை இன்டர்வியூ பண்ணிக்கிட்டு இருந்தாங்களா? I was not இன்டர்வியூங்னா நான் இன்டர்வியூ பண்ணிக்கிட்டு இருக்கல. I was not being இன்டர்வியூட்னா என்னை இன்டர்வியூ பண்ணிகிட்டு இருக்கல. வேண்ட் you இன்டர்வியூங்னா நீங்கள் இன்டர்வியூ பண்ணிக்கிட்டு இருக்கலையா? வேண்ட் you being இன்டர்வியூட்னா உன்னை இன்டர்வியூ பண்ணிக்கிட்டு இருக்கலையா? பெரியவங்களா இருந்தால் உங்களை இன்டர்வியூ பண்ணிக்கிட்டு இருக்கலையான்னு அப்படி வரும் தமிழில். சரிங்களா? இதே மாதிரி நிறைய வேர்ப்ஸு இந்த டிரான்சிட்டிவ் வேர்ப் வச்சு தான் நம்ம ட்ரை பண்ணணும். இப்போது டீச்சிங் எடுத்துக்கலாம். டீச்சர்ஸ் நான் நடத்திக்கிட்டு இருந்தேன், I was teaching. அந்த ஸ்டூடெண்ட் என்ன சொல்லுவாங்க? I was being taught. Weren't you teaching? Weren't you being taught? அப்படி தான் வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு போகிறது டேக்கிங். ஸோ டேக்குக்கே பார்த்தீங்கன்னா டிஏகே டேக்னா எடு, பிடி, எடுங்க, பிடிங்க இல்லையா? பிடிச்சு போ, பிடிச்சு போங்க இல்லையா? Take number five bus and get down at new bus stand. So அந்த பிடிச்சு போகிறதும் டேக் தான் வரும். அதே மாதிரி இந்த ஓய்வு எடுத்துக்கங்க, டேக் ரெஸ்ட். சரிங்களா? Take two tablets. அடுத்தது அவரை ஸ்கூலுக்கு அழைச்சிட்டு போங்க, டேக் ஹிம் டு ஸ்கூல். அவரை ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போங்க, அழைச்சிட்டு போங்க, take him to a hospital nearby. So அந்த மாதிரி டேக்குக்கு இருக்குது. எகெயின் டேக்குக்கு இந்த ஃபைவ் ஃபிங்கர்ஸில் take, took, taken, taking, takes. So இந்த கிவிங் பதிலாக நம்ம என்ன பண்ணோம்? டேக், அதாவது taking, take plus I N G taking. இங்கே கிவனுக்கு பதிலாக டேக்கன். இதை வச்சு நம்ம ஒரு ஹோம்ஒர்க் பண்ணி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். ஒரு சென்டென்ஸ் சொல்கிறேன், பாக்கி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணலாம் இல்லையா? I was taking, I was being taken.